ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, கோதுமை மாவு, அப்புறமா கடலை மாவு, ரவை எல்லாம் போட்டு ஸ்டெப்பிங் பண்ணி பண்ண போகிறேன். வெஜிடபிள்லாம் போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு, நைட்டு டின்னரு, ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. பன்னீர் போட்டு பண்ண போகிறாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப்பு கோதுமை மாவுங்க, அப்புறமா ரெண்டு ஸ்பூன் ரவை, ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும், ரெண்டு ஸ்பூன் கடலை மாவுங்க, கொஞ்சோண்டு எண்ணெய், ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கங்க எண்ணெய், அப்புறமா உப்புங்க. இதெல்லாம் போட்டு நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாவோட கொஞ்சம் ஹார்டாக பிசையணுங்க. சப்பாத்தி மாவு வந்து கொஞ்சம் குழ குழன்னு நம்ம பிசைவோம், இதுக்கு கொஞ்சம் ஹார்டாக பிசையணும். ஹார்டாக பிசைஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு தேய்ச்சி மடக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஹார்டாக பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. உருளைக்கிழங்கு, பன்னீர், கேரட்டு, முட்டைக்கோசு எல்லாம் போட்டு பண்ண போகிறேன் இன்றைக்கி. உங்கள் வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ அந்த காய்கறியை போட்டு பண்ணுங்கங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு, தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா அகலமான பாத்திரத்தில் போட்டால் சீக்கிரம் பிசைஞ்சிடலாங்க. குண்டானில் போட்டால் சீக்கிரம் பிசைய முடியாது. கொஞ்சோட்டம் எடுத்தனால சின்ன பாத்திரத்தில் போட்டுட்டேன். கொஞ்சம் நிறைய பிசையதாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் போட்டு பிசைஞ்சீங்கன்னா சீக்கிரம் பிசைஞ்சிடலாங்க. மாவு உள்ளே போட்டு ரெண்டு இப்படி ரெண்டு சுற்று சுற்றினாலே மாவு பிசைஞ்சிரும். அகலமான பாத்திரத்தில் போட்டிங்கன்னா நல்லா திக்காக பிசைஞ்சாச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்காக பிசைஞ்சிட்டு கையை வந்து நல்லா இப்படி மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணுங்க. ஒரு இருபது நிமிஷம் நம்ம ஊறட்டும், ஊற வச்சுக்கலாம். அடுப்பை வந்து மாற்றிட்டாங்க. அடுப்பை வந்து அந்த சைடு வச்சுட்டு இந்த சைடு சின்ன அடுப்பை வச்சுட்டேன். சின்ன அடுப்பு வச்சனால எனக்கு இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. செடியெல்லாம் வச்சுருக்கனால கொஞ்சம் இடம் வந்து ஃப்ரீயாக இருக்குங்க. பெரிய அடுப்பு இருந்தாக்கே ரொம்ப இடத்த அடைச்சிருது, ஒன்றும் பண்ண முடிய மாட்டேங்குது. அடுப்பு வேறு கறி பிடிக்கி, அதை மாற்றணும். அதுக்காண்டி நான் சின்ன அடுப்பை மாற்றிட்டேன். சின்ன அடுப்பில் தான் பண்ண போகிறேன். இனிமேல்லாம் பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். ஒத்த அடுப்புங்க. ஒத்த அடுப்பு வாங்கி வச்சுருந்தேன். அந்த அடுப்பு இருந்துச்சு, அதே இப்போ யூஸ் பண்ணலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் தான் நம்ம பண்ண போகிறேன் ரெசிபியெல்லாம். நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுப்பு வந்து இடம் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள்.
எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இடம் காணாமல் இருந்துச்சு, இப்போ இடம் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. இப்போ மாவை வந்து நம்ம மூடி ஊற வச்சுக்கலாம். ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம நம்ம வெஜிடபிள்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மாவு ஊறதுக்குள்ளே தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. தேவையான பொருள் வந்து இஞ்சி ஒரு துண்டு சின்ன துண்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு வெங்காயங்க, கேப்சிகம் ஒரு கப் பாதி கேப்சிகம் எடுத்துருக்கேன். ஒரு கேரட்டு, முட்டைக்கோசுங்க. எல்லாம் பொடிசாக கட் பண்ணணும், பெருசாக கட் பண்ணக்கூடாது. ஏன்னா ஸ்டெப்பிங் பண்ணதுனால பொடிசாக இருந்தால் தான் நம்ம தேய்ச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் பருசு பருசாக கட் பண்ணி வச்சோம்னா பிஞ்சிருங்க. அதனால் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜீரகம் ஆட் பண்ணியாச்சு. ஜீரகம் நல்லா பொரிஞ்சிச்சு. இஞ்சியும் பச்சை மிளகாயும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சியும் பச்சை மிளகாயும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிடணும். அப்போ தான் காரம் இருக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. வெங்காயம் ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே பொடிசாக கட் பண்ணணும். எந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா வதங்கணும்னு வேண்டாம், ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு வெங்காயம். கேரட் ஆட் பண்ணிக்கலாம். பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறமா முட்டைக்கோசுங்க. இது கூட நீங்கள் பட்டாணி போட்டுக்கலாம், கேப்சிகம் இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். சப்பாத்திக்கு வந்து நம்ம உப்பு போட்டிருக்கோங்க சப்பாத்தி மாவுக்கு வந்து. அதனால் இந்த காய்க்கு தகுந்தபடி நம்ம உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணாச்சு. இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ மஞ்சள் தூள் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிடலாம். வரமிளகாத்தூள் அரை டீஸ்பூன், பெப்பர் பொடிங்க, பெப்பர் பொடி ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் சின்ன சின்ன போ ஸ்பூன் தான் போட்டிருக்கேன்.
பெருங்காயத்தூளுங்க, ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிடலாம். இங்கே இஞ்சி ஆட் பண்ணலைன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துன்னா ஆட் பண்ணிக்கோங்க, அதுவும் ஆட் பண்ணிடலாம். கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணணுங்க. நல்ல ஃப்ரை ஆயிடுச்சுன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு ஆப்ஷன் தான், நீங்கள் தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா மசிச்சிக்கோங்க. உருளைக்கிழங்கு நல்லா மசிஞ்சிருச்சு. கொஞ்சம் வேகட்டும். பன்னீர் ஆட் பண்ணிடலாம். ஐம்பது கிராம் பன்னீர் ஆட் பண்ணியிருக்காங்க. அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணிடலாம். அப்படியே சாப்பிட்லாங்க, அவ்வளோ எம்மியாக இருக்குது பார்க்கறதுக்கு. சூப்பராகிட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம சப்பாத்தி மாவை தேய்ச்சிட்டு ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். இப்போ மாவு வந்து சாஃப்டாக ஊறிடுச்சு. இதில் வந்து மல்லித்தழை தூவிக்கலாம். மல்லித்தழை வந்து ஓரளவுக்கு கைப்பிடியளவு தூவிக்கோங்க. ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிங்கன்னா லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க மல்லித்தழையை. அப்போ தான் பார்க்கறதுக்கு கலர் வந்து நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்து நம்ம நல்லா உருட்டிடணுங்க. இந்த அளவுக்கு உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா உருண்டைகளும் உருட்டி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. உருண்டையில் அப்புறம் பவுலில் வச்சு நம்ம மூடி வச்சுக்கலாம், காஞ்சிரும். அதனால் அதே பவுலில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு உருண்டையை மட்டும் எடுத்துகிட்டு பாக்கி மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மைதா மாவு கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கோங்க. மைதா மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம ஒட்டுறதுக்காண்டி எடுத்துருக்கோங்க. இப்போ வந்து மாவை தேய்ச்சிக்கலாம். நம்ம இப்போ மாவில் கொஞ்சோண்டு பிரட்டிக்கலாம். நம்ம மாவை கொஞ்சம் வேலை தூற்றிட்டு நம்ம தேய்ச்சோன்னா ஒட்டாமல் வருங்க. மல்லித்தழை வந்து லாஸ்ட்டில் போட்டோன்னா நல்லா கலராக இருக்குது பாருங்கள். ம் தேய்ச்சாச்சு. நம்ம ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. ஒன்றரை கரண்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஈவனாட்டு எல்லா இடமும் பரத்தி விட்டுக்கோங்க. மடித்து விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு மைதா மாவை தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஒட்டிக்கிடும் உங்களுக்கு. இந்த மாதிரி மடிச்சுக்கிடணுங்க. மடிச்சுட்டு நம்ம மாவு கொஞ்சோண்டு தூற்றிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக தேய்ச்சி கொடுங்க, ப்ரெஷ் பண்ணுங்கள். ரொம்ப அழுத்தி தேய்ச்சிங்கன்னா மசாலா வெளியில் வந்துடுங்க. இந்த மாதிரி சூப்பராக தேய்ச்சாச்சுங்க. அடுத்தது இன்னொன்று தேய்ச்சிக்கலாம். மாவில் இப்படி பெரட்டி எடுத்துக்கோங்க. பெரட்டி எடுத்துகிட்டு நம்ம தேய்ச்சிக்கணும். இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு நம்ம மாவை ஓரத்தில் இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. லைட்டாக தொட்டு தேய்ச்சா போதும், ரொம்ப திக்காக தேய்க்க வேண்டாம். மசாலா ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். நல்லா பரப்பி விட்டாச்சு. இந்த மாதிரி மடித்து விட்டுக்கணும். நல்லா அழகாக மடித்து வச்சு பாருங்கள். இதில் கொஞ்சோண்டு மாவு தூற்றிக்கிடலாம். மாவு தூற்றிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துடணும்.
சூப்பராக தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. இது வந்து நம்மளுக்கு உருந்து வராது, வெளியில் மசாலா வந்து வெளியில் வராது. தோசை தவால போட்டு எடுத்துக்கலாம். சூப்பராகிட்டு எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ தவால போட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஒரு நான்ஸ்டிக் தவா அடுப்பு வச்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்குங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பன்னீர்லாம் போட்டுக்கனால இது கூட நீங்கள் சீஸ் போட்டு பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. வெஜிடபிள் எதுனாலும் போட்டு பண்ணலாம். வாங்க இது தவால போட்டு எடுத்துக்கலாம். தவால போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் செடிக்கு தண்ணி ஊற்றிடலாங்க. டெய்லி ஊற்றுறதுனா நம்ம நிறைய ஊற்றாண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றினா போகிறோம். ஏன்னா கிச்சனில் இருக்கிறனால வெயில் படாது, காயாது உங்களுக்கு. தண்ணி ஊற்றியாச்சு. பிளான்ட் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தோசை தவால கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கங்க. தவால போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அப்படியே போட்டாச்சுன்னா உங்களுக்கு வந்து ஹார்டாக இருக்கும். நம்ம திருப்பி திருப்பி போட்டோம்னா நல்லா சாஃப்டாக கிடைக்கும். கொஞ்சோண்டு நெய்யாவது எண்ணெயாவது தடவிக்கங்க. வெறும் உருளைக்கிழங்கு வச்சு பண்ணலாம். நீங்கள் எப்படினாலும் பண்ணலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி திருப்பி திருப்பி கொடுங்க, ஒன்று போல் வெந்துடும். இப்போ வெந்துருச்சு, எடுத்துக்கலாம் ரெண்டு பக்கமும். இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கணுங்க. இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் போட்டு எடுத்துக்கலாங்க. சூப்பராகிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்குங்க பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து. Yummy yummy breakfast ready. சூப்பராக பண்ணி எடுத்தாச்சுங்க. எல்லோரும் வாங்க சாப்பிட்றதுக்கு. நம்ம கட் பண்ணி பார்க்கலாம்.
எந்த சைஸில் வேணாலும் கட் பண்ணலாங்க. சர்க்கிள் டைப்பில், ரெக்டாங்கிள் ஷேப்பில் எப்படி வேணாலும் கட் பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு வந்து லஞ்சு பாக்ஸில் இப்படி கட் பண்ணி வச்சிங்கன்னா அழகாக கொண்டு போய் சாப்பிட்டு வந்துடுவாங்க. சூப்பராகிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியாச்சுங்க. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, அப்படியே நம்ம சாப்பிடலாம். வேணும்னா நீங்கள் டொமேட்டோ சாஸு அதில் என்னைக்கா தயிர் வச்சு சாப்பிட்லாங்க. தயிரில் முக்கி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.